ஹரி ஓம் மகா காளி. அடியனுடைய உரைகளை தொடர்ந்து கவனித்து வரக்கூடிய அன்பர்கள், இந்த சிரிக்கும் புத்தர் என்று அழைக்கப்படுகிற லாஃபிங் புத்தா சார்ந்த சில பல சூட்சமங்களை, அந்த லாஃபிங் புத்தா இருக்கக்கூடிய மனைகளில் ஏற்படக்கூடிய இழப்புகள், துயரங்கள், துரதிருஷ்டங்கள் குறித்தெல்லாம் தொடர்ச்சியாக பேசி வருவதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதே மாதிரி சில பல பிரபல மனிதர்களுடைய மரண நிகழ்வுகளின் போதும் அந்த மரணத்துக்கு பின்பாக மறைபொருளாக இருக்கக்கூடிய சூட்சம தடயங்களை கண்டறிகிற ஒரு பழக்க வழக்கம் அடியனுக்கு உண்டு என்பதையும் முன்பே கூறியிருக்கிறோம். பாரதி ராஜாவினுடைய மகன் கராத்தே வீரர் ஹுசைனினுடைய மரணம், இப்படி சிலருடைய மரணத்தின் போது சில தடயங்கள் அல்லது அவர்களுடைய உடலில் பதிக்கப்பட்டிருக்கிற டாட்டூக்கள் குறித்தெல்லாம் பேசியிருக்கிறோம். அதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அது மாதிரி இன்றைக்கு ஒரு பிரபல சண்டை பயிற்சியாளர் எஸ் எம் ராஜ் என்று அழைக்கப்படுகிற மோகன்ராஜ், இயக்குனர் ரஞ்சித் தற்போது எடுத்து வரக்கூடிய திரைப்படத்தில் பணி செய்கிற போது அவர் மரணத்தை தழுவியிருக்கிறார். அவருடைய உடல் அவர் வாழ்ந்த மனைக்கு வருகிற போது அந்த வீட்டில் துக்கம் அனுஷ்டிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அப்போது அவர் வீட்டினுடைய பிரதான ஹாலில் பூஜை ரூமுக்கு மேலாக சில பல பதுமைகள், அதாவது பொம்மைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு வைக்கப்பட்டிருக்கிற பொம்மைகளிலேயே மிக ஓங்கி உயரமாக உருவ அமைப்பில் பெரிதாக இந்த சிரிக்கும் புத்தர் சிரித்து கொண்டிருக்கிறார். இதன் அருகே சில பல இதர பொம்மைகளும் இடம்பெற்றிருக்கிறது. இருப்பினும் நம்மளுடைய நெடுநாளாக கூறப்படுகிற இந்த விஷயம் இந்த துக்க வீட்டிலும் அத்தகைய ஒரு அடையாளம் காணப்படுவதை நம்முடைய அன்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை கவனப்படுத்துகிறோம். ஐம்பத்தி ரெண்டு வயதில் அகால மரணத்தை தழுவிவிட்ட அந்த மோகன்ராஜினுடைய ஆத்மா நற்கதி பெற வேண்டும் என நாம் பிரார்த்தனை செய்வோம். அவரை இழந்து வாடும் அந்த குடும்பத்தினருக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம். ஹரி ஓம் மகா காளி.